முதல்ல முத்திரைகளை செய்கிறதுக்கு முன்னால் எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்திலேயே நம்ம உடம்பு மாதிரி சிறந்த அறிவாளியும் சிறந்த மருத்துவரும் சிறந்த வழிகாட்டியும் உலகத்திலே இல்லை. முதல்ல அது என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். அடுத்தது அது எப்படி வழிகாட்டுதோ அதை நடக்கணும், அதன் பிரகாரம் நடக்கணும். அதோ அது கூட அப்பப்போ நம்ம பேசணும். என்னைக்காவது நமக்குன்னு இயங்கிக்கிட்டு இருக்கிற நுரையீரலை என்னைக்காவது தட்டி கொடுத்து எனக்காக நல்ல வேலை பார்க்குறப்ப உனக்கு நன்றிப்பா சொல்லியிருப்போமா? என்னைக்காவது எனக்குன்னு வேலை செய்யப்பா கல்லீரல், எனக்குன்னு வேலை செய்யப்பா அந்த சிறுநீரகம், இதெல்லாம் நம்ம என்னைக்காவது தட்டி கொடுத்துருப்போமா? இதை செய்ய பழகுங்க, வாழ்க்கையில் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஆஸ்பத்திரி போக வேணாம், என்ன மாதிரி யோக நிறுவனங்கள்கிட்ட போக வேணாம், எங்கேயுமே போக வேண்டாங்கிறேன் நான். அது தெரியலைன்னு வரும்போது மாற்று வழியை கேட்குறீங்க. முத்திரை ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை. வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சி வராத, தள்ளிப்போ தள்ளிப்போ, இதுக்கு பேர் தான் முத்திரை. அப்போ நம்ம உடம்பே என்ன பண்ணுது, எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாங்கிறத சைகைகள் மூலமாக பிரபஞ்சத்துக்கு கூட தானாகவே பேசுது. அதை கவனிக்கலைன்னு உடனே என்கிட்ட என்ன பண்ணுறீங்க, இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்குறீங்க. சிரிப்புங்கிறது மனுஷனோட கூட பிறந்த ஒரு குணம், ஒத்துக்கிறீங்களா?
ம் ஒத்துக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது எதுக்கு சிரிப்புக்குன்னு தனியாக ஒரு பயிற்சியெல்லாம் உருவாச்சு?
சிரிக்க மறந்துட்டோம்.
விஷயம் அவ்வளோதான். சிரிப்பு மனுஷனோட இயல்பு குணம். ஆனால் இன்னைக்கு சிரிப்புக்குன்னு ட்ரைனிங் போகுதா இல்லையா? எப்படிங்க ஒரு ட்ரைனிங் மூலமாக ஒரு மனுஷனை ஒரே மாதிரி சிரிக்க வச்சிட முடியும்? சிரிப்புங்கிறது அவரவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி வரக்கூடியது.